Vellore Institute of Technology, four fifty M O U with industry leaders, one point two five lakhs alumni working in eighty-nine countries, over two hundred clubs, semester abroad program and many more.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் பாரதிய ஜனதா தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக, தமாக, அமமுக, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமுமுக, இந்திய மக்கள் முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட கட்சிகள் உள்ளன. பாரதிய ஜனதா கூட்டணியில் பாமகவுக்கு பத்து சீட்டுகளை ஒதுக்கினர். வட தமிழகத்தில் செல்வாக்குள்ள பாமக இந்த முறையும் Chidambaram த்தில் போட்டியிடும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கடைசி நேரத்தில் Chidambaram த்தில் பாரதிய ஜனதா நேரடியாக களமிறங்குவதாக அறிவிக்கப்பட்டது. கூட்டணியில் பாமக இருக்கும்போது எதற்காக பாரதிய ஜனதா போட்டியிடுகிறது என பலர் கேள்வி எழுப்பினர். ஆனால் Chidambaram பாரதிய ஜனதா வேட்பாளரின் தேர்வை பார்த்து பாரதிய ஜனதாவின் வெற்றி வியூகத்தை புரிந்து கொண்டனர். Chidambaram தொகுதி பாரதிய ஜனதா வேட்பாளர் Karthiyayini அதிரடி அரசியலுக்கு பேர் போனவர். மக்கள் ஆதரவு பெற்ற Karthiyayini வெல்வது நிச்சயம் என்று பாரதிய ஜனதாவினர் நம்புகின்றனர். Chidambaram த்தில் பாரதிய ஜனதா களமிறங்க மாநில பட்டியல் அணியைச் சேர்ந்த ஒரு முக்கிய தலைவர் காரணமாக அமைந்துள்ளார். அவர் பாரதிய ஜனதா தலைமைக்கு கூறியதாவது: Chidambaram த்தில் பட்டியல் இனத்தவர்களில் ஒரு பிரிவினர் விசிகாவை எதிர்க்கின்றனர். அங்கு உண்மையாகவே பட்டியல் இனத்தவர்களுக்காக போராடும் ஒரு நபரை நிறுத்தினால் மக்கள் ஆதரவளிப்பர். Chidambaram த்தில் பாமக, விசிகா நேரடியாக போட்டியிட்டால் Tirumavalavan பாமகவை டார்கெட் செய்வார். பாமக வன்னியர்களுக்கான கட்சி என்ற பிம்பத்தை பிரதிபலிப்பார். பட்டியல் இனத்தவர்களுக்காக போராடும் விசிகாவை வெற்றி பெறச் செய்யுங்கள் என பிரச்சாரம் செய்வார். அதை முறியடிக்க பாரதிய ஜனதாவை நேரடியாக களம் காண வேண்டும். மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு பட்டியலின பாரதிய ஜனதா தலைவரை அங்கு நிறுத்த வேண்டும். Tirumavalavan இன் இந்து மதம் குறித்த சர்ச்சை பேச்சால் நடுநிலை இந்துக்களும் அவருக்கு எதிராக திரும்பியுள்ளனர். சென்ற முறையே மூன்றாயிரத்து இருநூறு ஓட்டு வித்தியாசத்தில்தான் Tirumavalavan ஜெயித்தார். ஐந்து ஆண்டுகள் எம்பியாக இருந்த நிலையில் மக்கள் மாற்றத்தை விரும்புகின்றனர். Tirumavalavan இன் மீது கணிசமான மாற்று சமூகத்தினரும் நல்ல அபிப்பிராயத்தில் இல்லை என பல தகவல்களை அடுக்கியிருக்கிறார் அந்த முக்கிய தலைவர். இதையடுத்துதான் Chidambaram தொகுதிக்கு பாரதிய ஜனதா வேட்பாளராக Karthiyayini அறிவிக்கப்பட்டுள்ளார். பாரதிய ஜனதா ஒரு பக்கம் இருக்க, அதிமுக சார்பில் Chidambaram த்தில் சந்திரஹாசன் களமிறங்குகிறார். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் சொற்ப ஓட்டு வித்தியாசத்தில் அதிமுக வெற்றி பறிபோன நிலையில் இந்த முறை வெற்றி உறுதி என்று அதிமுகவினர் நம்புகின்றனர். வேட்பாளர் தேர்வு உட்பட தேர்தல் கள பணிகளை அதிமுக தலைமை முடுக்கிவிட்டுள்ளது. Tirumavalavan ஐ எப்படியாவது வீழ்த்த வேண்டும், அதற்கான அனைத்து வேலைகளையும் செய்துவிடுங்கள் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் சண்முகம் ஆலோசனை நடத்தி வருகிறார். பாரதிய ஜனதா, அதிமுக என இரண்டு கட்சிகளும் Tirumavalavan ஐ டார்கெட் செய்துள்ளனர். Tirumavalavan ஐ வீழ்த்த தனித்தனியாக வியூகங்களை வகுத்துள்ளனர். கள யதார்த்தத்தை புரிந்து கொண்ட Tirumavalavan பிற சமூகங்களின் ஆதரவை பெற திட்டமிட்டு காய் நகர்த்தி வருகிறார். குறிப்பாக வன்னியர் சமூக அமைப்புகளின் ஆதரவை அவர் கோரி வருகிறார்.